NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டத்தில் மிகவும் வித்தியாசமான அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஒரு உரையில் இரண்டு கத்தி இருக்க முடியாது, இரட்டை குழல் துப்பாக்கியாகவும் இருந்து செயல்பட முடியாது. அதனால தான் edappadi palanisamy ஓ பன்னீர்செல்வத்தை வேண்டுமென்றே திட்டமிட்டு கழட்டி விட்டார். கழட்டி விடுவதற்கு முன்பாக அம்மையார் சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கியதற்கு காரணமே ஓ பன்னீர்செல்வமும் EPS தான். edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம் இரண்டு பேரும் இணைந்து தான் அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினார். பின்னால் இப்போ சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம் சின்னம்மா சின்னம்மா என்று நடித்து கொண்டு இருக்கிறார். அவருடைய நடிப்பு அரசியல் இப்பொழுது எடுபடாது எடுபடும் என்பதெல்லாம் தாண்டி மதுரை மாவட்டத்திலே RP Udhayakumar, sellur Raju இந்த இரண்டு நபர்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டி அரசியலில் கிட்டத்தட்ட தமிழ்நாடே ஸ்தம்பித்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை மிகவும் இழிவாக RP Udhayakumar பேசுகிறார். இன்னொரு பக்கம் sellur raju என்ன தெரியுங்களா பண்றாரு, ட்விட்டரில் இணையத்திலலாம் எடுத்து போட்டு ராகுல் காந்தியோட அந்த இயல்புத்தன்மை, ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் உட்கார்ந்து சாப்பிட்றாரு, ஏழை எளிய மக்களை இல்லாமல் செய்து விட்டார், எல்லோரையும் உயர்நிலைக்கு கொண்டு வந்தது காங்கிரஸ் என்றெல்லாம் அவர் சொல்லியிருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தவில்லை காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸுடைய ஆட்சி காலத்தில் ஒரு குரங்கு போல இருந்தார் மன்மோகன் சிங். அவரை ஆட்டி படைத்தது காங்கிரஸ் கட்சி. என்ன எப்போ இந்த காங்கிரஸ் ஆட்சி முடியுமோ என்று ரொம்ப நொந்து போயிருந்தவர் மன்மோகன் சிங். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி இந்தியாவினுடைய வளத்தை சுரண்டியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் இந்திய வளத்தை வந்து பெரிய அளவுக்கு பெருக்கி கொண்டு வந்துருச்சுன்னு சொல்லிட முடியாது. பெட்ரோல் டீசல் விலையை 50 ரூபா 60 ரூபாக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. பாரதிய ஜனதா கட்சியும் விலைவாசி உயர்வை ஏற்றி ஏழை எளிய மக்களை 1000 அடி குழி தோண்டி புதைத்து கொண்டு தான் இருக்கிறது. மற்றபடி ஒன்று ஏழை எளிய மக்களை இங்கே வாழ வைக்கணுங்கிற எண்ணம் எந்த கட்சிக்குமே பெரும்பாலும் கிடையாது. அது பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும். ஆனால் sellur raju வந்து ராகுல் காந்தியோட அந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் உட்காந்து சாப்பிட்டதை இணையத்தில் எடுத்து போட்டு ரொம்ப இயல்பான தலைவராக இருக்க, எளிமையான தலைவராக இருக்காரு அப்படின்னு போட்டோன்னே எதிராக சமயம்னு காத்துட்டு இருக்கக்கூடிய sellur raju RP உதயகுமாரோட ஆதரவாளர்கள் அதிமுக தலைமைக்கு கடிதம் வாயிலாகவும் இணையத்தின் வாயிலாகவும் யூடியூப் மூலமாகவும் இணையதள சமூகத்தின் மூலமாக சமூக ஊடகங்கள் மூலமாகவும் பெரிய அளவுக்கு செல்லூர் ராஜை பற்றி கடுமையாக பேசிக்கிட்டு வர்றாங்க. என்ன பேசிக்கிட்டு வர்றாங்க? இப்படி எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தலைவரை இந்த அளவுக்கு புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இது edappadi palanisamy சொல்லி செய்கிறாரா? ஏன்னா edappadi palanisamy ஏற்கனவே ராகுல் காந்தி கிட்ட கிட்டத்தட்ட 6-7 தடவை வந்து அலுவலக ஃபோனில் வந்து பேசியிருக்காரு, தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு, வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்காரு, அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க, ஹிந்தியில் பேசி இன்னொருத்தர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான வேலை நடந்திருக்கு. மிதுன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோட மிதுனும் ராகுல் காந்தி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருந்ததுனால பாஜக கட்சி கூட்டணியிலேருந்து அதிமுக வெளியில் வந்ததுனால ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு edappadi palanisamy சிறை செல்லக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்படி சிறை செல்லக்கூடிய நிலைமை வந்தால் அம்மையார் சசிகலா காலில் போய் மீண்டும் edappadi palanisamy விழுவார். இல்லை அப்படி விழுவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்படி மூன்று விதமான தகவல்கள் பரப்பப்பட்டாலும் கூட இப்போ செல்லூர் ராஜு வந்து ராகுல் காந்தியோட அந்த வீடியோவை எடுத்து இணையத்தில் போட்டு ராகுல் காந்தி மிகவும் எளிமையான தலைவர், அப்போ edappadi palanisamy எளிமையான தலைவரா இல்லையா? அப்போ நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் புகழ்ந்து பேசுறது அது நல்லதில்லை, இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், இவரை கட்சியிலேருந்து நீக்கணும், நம்ம கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி யாரோட ஆதரவாளர்கள், ஆர்பி உதயகுமாரோட ஆதரவாளர்கள் அங்கே கிளப்புவாங்க. எதிராக சமயம்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, பாவம் புண்ணியம் பார்த்து பதவி கொடுத்தா பல்ல புண்ணியம் பார்க்குறியா நீனு அப்படிங்கிறது மாதிரி edappadi palanisamy தரப்பு கோவப்பட்டு செல்லூர் ராஜுவோட மாவட்ட செயலர் பதவியை, அவருக்கு இருக்கக்கூடிய கட்சி பதவியை பிடுங்க போகிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை கட்சி பதவியை பிடுங்கினா என்ன தெரியுமாங்களா பண்ணுவார்? நேராக அம்மையார் சசிகலா காலில் போய் இவர் விழுந்துருவார். சின்னம்மா, நான் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேம்மா, அந்த துரோகத்துக்கு எனக்கு கிடைச்ச பரிசு தான் என்னை கட்சியை விட்டு எடப்பாடி நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே போய் சரண்டர் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. எது எப்படி பார்த்தாலும் edappadi palanisamy நிச்சயமாக ஒரு ஒன்றிய செயலாளர் கூட கட்சியிலிருந்து நீக்க முடியாது, பதவியிலிருந்து எடுக்க முடியாது. எடுத்தா எங்கே போவாங்க? சசிகலாட்ட போவாங்க. அப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 ஒன்றிய செயலர் வந்து திமுகவில் கே நேருக்கிட்ட வந்து 20 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. மாவட்ட செயலர் 5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. யாரையாவது edappadi palanisamy நடவடிக்கை எடுக்க முடியுமா? ஒரு ஒன்றிய செயலாளரையே கட்சியிலிருந்து பதவியில் எடுக்க முடியாத edappadi palanisamy எப்படி ஒரு முன்னாள் அமைச்சரை, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு செல்லூர் ராஜு, அதுவும் அம்மையார் சசிகலான்னு காலில் போய் சாஷ்டாங்கம் விழுந்தவரை, ஓ பன்னீர்செல்வத்தில் சாஷ்டாங்கம் விழுந்தவரை, edappadi palanisamy கிட்ட சாஷ்டாங்கம் விழுந்தவரை, இப்படி மரத்துக்கு மரம் தாவி டக்கு டக்குன்னு மாறக்கூடிய sellur raju வந்து edappadi palanisamy கட்சியிலேருந்து எடுத்துருவார், பதவியிலேருந்து எடுத்துருவார் என்ற ஒரு அற்ப ஆசையில் ஆர்பி உதயகுமாரோட தரப்பினர் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட அதில் ஒன்றும் தவறு கிடையாது. எதிரிக்கு எதிரி நண்பனுக்கு நண்பனுங்கிற மாதிரி இப்போ ஆர்பி உதயகுமாரோட தரப்பு தான் sellur raju வந்து கட்சி பதவியிலேருந்து தூக்கணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகார்களை பெரிய அளவுக்கு பரப்பிட்டு வராங்க. எந்த அளவுக்கு edappadi palanisamy நடவடிக்கை எடுக்க போறாரு என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அப்படி நடவடிக்கை எடுத்தால் sellur raju அம்மையார் சசிகலாவை சென்று சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நடக்க போகிறது என்பதை பார்ப்போம். NAMATHU ZHAGARAM என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.